கணவன் மனைவி சண்டையிடும் போது ஒரு கணவன் எப்ப தெரியுமா மனசுடைஞ்சு போவான்?
ம். ஆ.
அவன் கையில பணம் இல்லாம, தன் குழந்தைகளுக்கு வாங்கி தர முடியாம, தன் மனைவி கேட்டதை வாங்கி தர முடியாம இருக்கிற நேரத்துல எந்த மனைவி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படி ஒரு இன்ச்சு அனுசரிக்கிறாங்களோ அதே கணவன் மனைவி கிட்ட, மனைவி கோபமா இருக்கும் போது, மனைவிக்கு வேற ஒண்ணும் இல்லை, வீட்டுல இருக்கிற மக்களுக்கு உள்ள வரும்போது ஒரு சிரிப்பு, அது என்னைக்குமே வராது. ஆனா
வறுமையில் கணவனையும் முதுமையில்
மனைவியையும் யாரு வந்து இந்த
விட்டு கொடுக்காமல் நேசிக்கிறார்களோ அந்த வாழ்க்கை சொர்க்கமானது.
சொர்க்கமானது நடுவர் அவர்களே.
ஆ.
மனைவி கோபமா இருக்கும் போது ஒரு சின்ன அனுசரிச்சு போங்களேங்க.
ம்.
கோபமா இருந்து அப்பேற்பட்ட பத்திரகாளியே, பத்திரகாளி என்னதான் வதம் பண்ண உடனே இன்னும் வந்து அந்த ரத்தம் எல்லாம் பார்த்த உடனே அம்பாளுக்கு வந்து கோபம் தாங்கல.
ம்.
ஆடுறா ஓடுறா, தலையில ஒரு கையில தலை ரத்தத்தை குடிச்சிட்டு பிடாரின்னு ஏன் பேர் வந்தது? அந்த
ம்.